ஒரு காலத்துல மடச்சீமையில கடல் மீன், ஆற்று மீன் என்பதைப் போலவே சேற்று மீன் அல்லது கிடங்கு மீன் என்னும் மீன் வகையையும் ஆட்கள் விரும்பி உண்டாங்களாம். அதனால கடல்ல மீன்பிடிக்கிறது, ஆற்றுல மீன்பிடிக்கிறது என்பதோட கிடங்கிறைத்து மீன்பிடிப்பதென்பதும் பல பேரின் தொழிலாகவும் இருந்ததாம். கிடங்கு மீனில் தண்டியன், பெத்தியன், காவையன், மடியன், விரால், மசரி, சுங்கன் என பல பெயர்களிலான மீன்கள் உள்ளடக்கமாம். அவற்றில் செதி இல்லாத மீன்களான சுங்கனும் மசரியும் பார்வைக்கு ஒரே மாதிரியாக இருந்தாலும் சுங்கன் அளவுல சிறிசாம், மசரி அளவுல பெரிசாம். அது அப்படியிருக்க இரவு நேரங்களில் மசரி மீன்கள் கரைக்கு ஊர்ந்து வந்து கிடங்குகளின் ஓரங்களில் உள்ள நஜீஸ்களை திண்டுவிட்டு திரும்பவும் தண்ணிக்குள்ள போய்விடும் என்று ஒரு செய்தி மெல்ல மெல்ல மடச்சீமையில பரவத் தொடங்கிட்டுதாம். இனி அந்தச் செய்தி ரூஹானி தோட்டத்து பள்ளிவாசலில் அப்ப இருந்த பெரியலெப்பையின் காதுலையும் விழுந்துட்டுதாம். அதன் பின்ன வெள்ளிக்கிழமை ஜும்மா பிரசங்கத்துல தண்ணீரிலும் கரையிலும் மாறி மாறி வாழக்கூடிய எதுவும் மனிதர்கள் புசிப்பதற்கு ஆகுமானதல்ல என்று அடிநுனியில்லாத சங்கதியொன்றை சொல்லிவிட்டாராம் பெரியலெப்பை. ஆக மடச்சீமையில அதிகப்படியானோர் மசரி மீனை சாப்பிடுவதிலிருந்து ஒதுங்கிக் கொண்டாங்களாம். அத்தோடு மசரி மீனைப் போலவே உருவம் என்பதால மூச்சு விடுதற்கு கூட தண்ணிக்கு மேல வந்து எட்டிப் பார்க்காத சுங்கன் மீனும் சுங்கன் மீனுக்கு போலவே மூன்று முள்ளுகள் ஆற்று மீனான அங்குழுவண்ட மண்டையிலும் முதுகிலும் வெளிப்புறமா நீண்டிருப்பதால அந்த மீனும் சாப்பிடுவதற்கு உகந்ததல்ல என்றும் ஆகிட்டுதாம். அதனால சில சந்தர்ப்பங்களில் அங்குழுவன் மீன் தூண்டிலுக்கு மாட்டினாலும் திரும்ப அதை ஆற்றிலேயே வீசிவிடுவதை ஆட்கள் பழக்கமாக்கிக் கொண்டார்களாம். என்றாலும் கடலில் அகப்படும் அங்குழுவன் மீன் அளவுல பெரிசி என்பதால அதுட தலையை வெளிமுட்களுடன் சேர்த்து வெட்டி வீசிவிட்டு அருக்குலா மீன் என்று பெயர் மாற்றி கறிக்கு எடுப்பதில் தவறில்லை என்று மாறிக் கொண்டாங்களாம். பெரிய லெப்பையாருக்கும் புடிச்ச மீன்கறி அதுவென்றும் ஆகிட்டுதாம். இந்த காலத்துலையும் மடச்சீமையின் அதே இடத்துல கூலிக்கு மாரடிக்குற பெரிய லெப்பை, சின்ன லெப்பை, அந்த லெப்பை, இந்த லெப்பை என பலரும் சேர்ந்து கொண்டு உலக ஆதாயத்திற்காக மார்க்கத்திலும் உள்ளதை இல்லாதது போலாக்கியும் இல்லாததை உள்ளது போலாக்கியும் காட்டிக் கொண்டிருக்கும் படமும் அந்த காலத்துல மசரியில் தொடங்கி அருக்குலாவில் முடித்த கதை போலதானாம். நல்ல நேரம் எங்கட ஊருல அப்படியெல்லாம் இல்லை. கதையை வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். எழுதித் தந்தவர் அஹமட் சரீப். ஒலிப்பதிவு செய்தவர் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. எப்படியோ இந்த மடச்சீமை கதை சில பேர்க்கு விளங்கும், சில பேர்க்கு விளங்க சுணங்கும், இன்னும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது. தொப்பி தன் தலைக்கே பொருந்துது என்று எவரும் போட்டுக் கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. மறுபடியும் சந்திப்போம் இன்னொரு மடச்சீமை கதையுடன். இன்ஷா அல்லாஹ்.